வணக்கம் நண்பர்களே, நான் உங்க தமிழ் ஐயா. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பகுபத உறுப்பிலக்கணத்துல மூன்றாவது பகுதி. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாரியை, விகாரம் இந்த இரண்டு பகுதிகளும் நம்ம கற்றுக்கொள்ள போறோம். சாரியை அப்படின்னா என்ன? சார்ந்து வருவது, இயைந்து வருவது அப்படின்னு இரண்டு பொருள் இருக்கு. சார் கூட்டல் இயை, சாரியை அப்படின்னு சொல்றாங்க. விகுதியை சார்ந்து வருவது, சரியா? இடைநிலையோடு இயைந்து வருவது. இந்த சாரியைக்கு பொருள் உண்டா அப்படின்னு கேட்டா இந்த சாரியைக்கு பொருள் கிடையாது. அப்ப பொருளே இல்லாம எதுக்கு சார் இந்த சாரியை படிக்கணும் அப்படின்னு கேட்டா ஒரு இனிய ஓசைக்காக அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, அ அப்படிங்கிற அந்த எழுத்தை குறிக்கிறதுக்கு கரம் அப்படின்னு ஒரு சாரியை நம்ம சேர்ப்போம், அகரம். சரியா? அப்போ நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு ஐ காரம். அப்போ காரம் அப்படிங்கிறது கூட இது சாரியை தான். இதனால எந்த வேறுபாடும் தோன்றாது. ஆனா ஒரு இனிய ஓசைக்காக அப்படின்னு சொல்லி நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்போ பகுபத உறுப்பிலக்கணத்திலையும் இந்த பொருள்ல தான் இந்த சாரியை இங்க வரப்போகுது. ஆனா அதற்குன்னு ஒரு நான்கு எழுத்துக்கள் இருக்கு. அந்த எழுத்துக்கள் தான் சாரியையாக வரும். சாரியைக்கு இன்னொரு இலக்கண விளக்கமும் கொடுக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சந்தி வரக்கூடிய இடத்துல, சரியா, சந்தி வரும்ல, சந்தி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இத்து இக்கு இப்பு தான் சந்தி. அதாவது அந்த புள்ளி வைச்ச எழுத்து வர வேண்டிய இடத்துல, சரியா, புள்ளி வைக்காத உயிர்மை எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதை சாரியைன்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பார்த்தனன் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு, சரியா? பாருங்க, பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். சரியா? எடுத்துக்காட்டை பார்த்துட்டு இருக்கீங்க. பார் பகுதி, இத்து சந்தி, அடுத்த இத்து இறந்த கால இடைநிலை, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அன், அந்த அன் வந்து சாரியை, அடுத்த அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த பார்த்தான் அப்படிங்கிறதுல ஒரு அன் கூடுதலா வந்திருக்கு. பார்த்தான்னு சொன்னாலே பொருள் ஒரே பொருள் தான் கிடைக்க போகுது. ஆனா ஒரு இனிய ஓசைக்காக, சரியா, பார்த்தனன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பொருள் ஒண்ணுதான். அப்போ அன் அப்படிங்கிறது சாரியை அப்படிங்கிறது இதுல தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சாரியையில நான்கு சாரியைகள் முக்கியமானதா வரும். அந்த நான்கு சாரியைகள் நான் உங்களுக்கு சொல்றேன். அன், அ, உ, கு. இந்த நான்கு சாரியைகளை பத்தி ஒரு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம இப்ப பார்க்கலாம். தருகுவன் அப்படின்னு கூ சாரியை பத்தி நம்ம பார்க்கலாம். தருகுவன் அப்படிங்கிறத பாருங்க. தா அப்படிங்கிறது பகுதி, தரு அப்படிங்கிறது தான் விகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கூ கூட்டல் இவ் கூட்டல் என், தருகுவன்.
இந்த இடத்துலயும் கூ அப்படிங்கிறது சாரியை தான். சந்தி வர வேண்டிய இடத்துல, சரியா, புள்ளி வச்ச எழுத்து வர வேண்டிய இடத்துல புள்ளி வைக்காத எழுத்து வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல இது சாரியை. தருகுவன். அடுத்தது பாத்தீங்கன்னா கண்டது அப்படின்னு ஒரு சொல். சரியா? கண்டது அப்படிங்கிறத பிரிக்கும் போது கான் அப்படிங்கிறது தான் பகுதி. கண் என குறுகியது விகாரம். அடுத்தது பாத்தீங்கன்னா இட்டு கூட்டல் அ கூட்டல் தூ, கண்டது. சரியா? அப்போ இங்க இட்டு வந்து இறந்த கால இடைநிலை, அ அப்படிங்கிறது சாரியை, தூ அப்படிங்கிறது ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது ஊ சாரிகை பாருங்க. சொல்லுக அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. சொல் கூட்டல் இல் கூட்டல் ஊ கூட்டல் க, இதுதான் சொல்லுக அப்படிங்கிறதுக்கான பிரிப்பு முறை. சொல் பகுதி, இல் சந்தி. இந்த இடத்துல இல், சரியா, தனிக்குறில அடுத்து ஒரு இல் சந்தி வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதை நீங்க ஞாபகப்படுத்திக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஊ கூட்டல் க, ஊ தான் சாரியை, க வந்து வியங்கோல் வினைமுற்று விகுதி. அடுத்தது நம்ம பார்க்க போறது விகாரம். விகாரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், இயல்பு நிலையிலிருந்து மாற்றம் பெறுவதுதான் விகாரம்னு சொல்லுவோம். சரியா? இன்னைக்கு பாலா இருக்கிறது அடுத்த நாள் தயிரா மாறிச்சுன்னா அதை திரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அது போல ஒரு பொருள் இன்னொரு வடிவில மாற்றம் பெறுவதற்கு பேர் தான் விகாரம். பகுதி, சந்தி, இடைநிலை, விகுதி, இந்த நான்கு இடங்கள்லையுமே மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் நம்ம விகாரம்னு சொல்லி சொல்ல போறோம். சரியா? அப்ப விகாரம் அப்படின்னா என்ன, அது எந்தெந்த இடத்துல எல்லாம் எப்படிலாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு எழுத்துக்கள் சேரும் போது நம்ம அதை புணர்ச்சி விதிப்படி நம்ம சொன்னோம். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லி மூன்று வகையான புணர்ச்சி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுல தோன்றல் மட்டும் சந்தில வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது ஒரு புதிதாக ஒரு எழுத்து தோன்றி புணரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா விகாரம் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா திரிந்தும் கெட்டும் புணரும். சரியா? இரண்டு எழுத்துக்கள் சேரும்போது அதுல ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறும், இல்லைன்னா ஒரு எழுத்து கெட்டே போகும். கெட்டு போறதுன்னா அழிந்து போறது, அந்த இடத்துல இல்லாம அந்த எழுத்து நீங்கி புணரும், நீங்கி அது சேரும். அதுதான் இந்த பகுதியில சொல்லியிருக்காங்க விகாரம் அப்படிங்கிறதுல. அப்போ இந்த விகாரம் அப்படிங்கிறதுல இன்னொரு மாற்றமும் ஏற்படும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நெடிலா இருக்கக்கூடிய எழுத்து குறிலாகவும் சில நேரங்கள்ல மாற்றம் பெற்று வரும். அதற்கும் விகாரம் அப்படின்னு தான் பேரு. ஆக பகுதி, சந்தி, விகுதி, இடைநிலை இந்த நான்கு இடத்துலையும் வரக்கூடிய வடிவத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், அந்த எழுத்துக்களின் வடிவத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் நம்ம விகாரம்னு சொல்றோம். இப்போ ஒன்னு ஒண்ணுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம், அப்போ உங்களுக்கு மிக எளிமையா புரியும். இந்த விகாரத்துல இன்னொரு முக்கியமான ஒரு குறிப்பும் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த எழுத்து எப்படி மாற்றம் பெறுகிறது, அந்த மாற்றம் பெற்ற எழுத்து இருக்கு பாத்தீங்களா, விகாரமான எழுத்து, அந்த எழுத்தை நம்ம அடைப்புக்குறிக்குள்ளதான் போட்டு எழுதணும்.
அதை வச்சு நீங்க மிக எளிமையா கண்டுபிடிச்சுக்கலாம். எந்த எழுத்தெல்லாம் அடைப்பு குறிக்குள்ள இருக்குதோ அங்கெல்லாம் விகாரம் செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பகுபத உறுப்பிலக்கணத்துல நீங்க மிக எளிமையா தெரிஞ்சு கொள்ளலாம். சரியா? அப்போ பிராக்கெட்ல இருக்குன்னா நீங்க தைரியமா சொல்லிடலாம் அந்த இடத்துல ஒரு விகாரம் இருக்கு. பகுதியில எப்படி விகாரம் செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, கேட்டான். இப்ப இந்த கேட்டான் அப்படிங்கிறதுல கட்டளை சொல்லுதான் நம்ம வந்து பகுதியா கொடுக்கணும். எது பகுதி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேள் அப்படிங்கிறது தான் பகுதி. ஆனா அங்க கேட்டு இல்ல சார் இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்போ கேள் தான் பகுதி, ஆனா அங்க கேட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறது விகாரம். அப்போ கேள் பகுதிங்கிறத நீங்க வெளியே எழுதிட்டு கேட் அப்படிங்கிறத நீங்க அடைப்பு குறிக்குள்ள போட்டுட்டீங்கன்னா அது விகாரம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். அடுத்தது இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. பாடினான் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கட்டளை சொல் எது அப்படின்னு பார்க்கும்போது பாடு அப்படிங்கறத கட்டளை சொல். அப்ப இங்க விகாரமா பாடின்னு வந்திருக்கு, அதனால பாடிங்கிறத நீங்க அடைப்பு குறிக்குள்ள போட்டு காட்டணும். இது போன்ற பல சொற்களை நீங்க தேடி கண்டுபிடிக்க முடியும், மிக எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சந்தில வரக்கூடிய மாற்றங்கள். சந்தில நிறைய மாற்றங்கள் வராது, மிக எளிமையான ஒரு மாற்றம் தான் வரும். இத்து சந்தி இந்த ஆனது விகாரம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம் இது. நிறைய பகுபத உறுப்பிலக்கணங்கள்ல இந்த மாற்றம் தான் வரும். இத்து சந்தி இந்தானது விகாரம். இது நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இத்து தான் சந்தியா வரணும், ஆனா இந்து அங்க உள்ள இடம் பெற்றிருக்கிறதுனால இத்து சந்தின்னு எழுதிட்டு இந்த நீங்க அடைப்பு குறிக்குள்ள போட்டு எழுதணும். இதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. அறிந்தான், அரி பகுதி, இத்து தான் சந்தியா வரணும், ஆனா அங்க இந்து இருக்கு, அதனால இத்து சந்தி இந்தானது விகாரம் அப்படின்னு ரெண்டாவது லைன்ல எழுதுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு இத்து, அது இறந்த கால இடைநிலை. ஆண் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா நிறைய வினாக்கள் கேட்பாங்க. இந்த அறிந்தான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி இந்து வர்ற மாதிரியான வார்த்தைகளை சிறு வகுப்புகள்ல அதிகமா கேட்கறது உண்டு. சரியா? ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ் வகுப்புல அதிகமா கேட்பாங்க. உணர்ந்தான், உணர் பகுதி. சரியா? இத்து சந்தி இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அப்போ இந்து வந்துச்சுன்னா தைரியமா நீங்க அந்த வார்த்தையை நீங்க எடுத்து எழுதலாம். மிக எளிமையான முறையில் அது அமைஞ்சிருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இடைநிலையில வரக்கூடிய விகாரம். இடைநிலையில எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உதவிய, இந்த உதவிய அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா உதவு அப்படிங்கிறது தான் பகுதி. உதவு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் அ, உதவிய. சரியா? இதுல உதவு பகுதி ஓகே. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கும். இன்னு தான் இறந்த கால இடைநிலை. உதவின்ய அப்படின்னு தான் வரணும். ஆனா அங்க இன்னு நமக்கு தேவையில்லை.
அப்போ அந்த இன் அப்படிங்கிற எழுத்தை மட்டும் நம்ம அடைப்புக்குறிக்குள்ள போட்டுட்டோம் அப்படின்னா அந்த இன்னை நம்ம பயன்படுத்தல அப்படின்னு சொல்லி பொருளாயிரும். உதவு கூட்டல் ஈ கூட்டல் ஈ அடுத்த எகரமை, அது வந்து உடம்படுமை சந்தி, கூடவே அகரம் வரும், அது பெயரெச்ச விகுதி. உதவிய அப்படிங்கிற அந்த சொல்ல மிக எளிமையா நீங்க புரிஞ்சுக்கலாம். விகுதியில வரக்கூடிய விகாரம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. எழுதினோர், சரியா? எழுதினார்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல எழுதினோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எழுது கூட்டல் இன் கூட்டல் ஓர். எழுது அப்படிங்கிறது பகுதி, இன் வந்து இறந்த கால இடைநிலை, ஆர் வரணும். ஆனா ஆர் வர்றதுக்கு பதிலாக ஓர் வந்திருக்கும். அதனால எழுது கூட்டல் இன் கூட்டல் ஆர் போட்டுட்டு ஓர் அப்படிங்கிறத நீங்க அடைப்பு குறிக்குள்ள போட்டு விகாரம் அப்படின்னு சொல்லி எழுத வேண்டியிருக்கும். இது வந்து விகுதியில வரக்கூடிய விகாரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நெடில் குறிலாக வரக்கூடிய விகாரம். இந்த குறில் வந்து நெடிலாக மாறக்கூடிய விகாரமும் உண்டு. எடுத்துக்காட்டு பாருங்க, கண்டான் அப்படின்ற ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்க கண் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஆனா உண்மையாவே அங்க வந்து கட்டளை சொல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கான். அப்போ கான் அப்படின்னு தான் போடணும். அங்க அடைப்பு குறிக்கல கண் அப்படின்னு சொல்லி நீங்க குறிக்கணும். அப்ப இங்க நெடில் வந்து குறிலாக மாற்றம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்போ கண்டான் அப்படிங்கிறது கான் கூட்டல் இட்டு கூட்டல் ஆண், கண்டான். சரியா? அப்போ இட்டுங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆண்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். ஏதாவது ஒரு இதை உங்களுக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க அதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா நாங்க அடுத்த ஒரு வீடியோவா நாங்க பதிவிடுவோம். இந்த பகுதியில விகாரத்துக்கும் சாரியைக்கும் சேர்த்து ஒரு எட்டு எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க அதை எழுதி பாருங்க. சென்றான், தோன்றிய, வணங்கிய, அறிந்தான், வென்றோர், நடந்தது, கண்டனன், உள்ளுவர். சரியா? இந்த எடுத்துக்காட்டுகளை நீங்க எழுதி பாருங்க. ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க அதை நிவர்த்தி செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.